திருச்செந்தூர் பாத யாத்திரை செல்லும் முருக பக்தர்களுக்கு இது விழிப்புணர்வு பதிவு. பாத யாத்திரை போகும்போது மறந்துடாமல் அந்த ஸ்டிக்கரை மட்டும் ஒட்டிட்டு போயிருங்க. முக்கியமாக நம்ம திருநெல்வேலி தென்காசி நான்கு வழிச்சாலையில் இந்த ஸ்டிக்கர் ரொம்ப முக்கியம். நாங்கள் எங்கள் ஊர்லேருந்து போகிற ஒரு நூற்றம்பது பேருக்கு தான் ஸ்டிக்கர் ரெடி பண்ணியிருந்தோம். அதுவுமே ஒரு அண்ணன் இலவசமாக கொடுத்துருந்தாரு. அந்த ஸ்டிக்கரை ரெடி பண்ணி எங்கள் ஊரில் உள்ள மக்களுக்கு மட்டும் ஒட்டிக்கிட்டு இருந்தோம். மீதி ஒரு ஐம்பது ஸ்டிக்கர் இருந்தது. அந்த ஸ்டிக்கரை நல்லூர் விளக்குலேருந்து ஒட்டலாம்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டோம். எங்கள் ஊர் விளக்குக்கு போன பிறகு தான் தெரியுது, முருக பக்தர்கள் ஆயிரக்கணக்கில் வந்துக்கிட்டே இருக்காங்க. நாங்கள் கொண்டு போன ஸ்டிக்கர் கொஞ்ச நேரத்திலே காலியாயிருச்சு. ஸ்டிக்கர் காலியாயிருச்சுன்னு சொல்லிட்டு எங்களால் வீட்டுக்கு போக முடியல. சரி, ஒரு பொதுப்பணின்னு இறங்கியாச்சு, அதை முழுமையாக செஞ்சால் தான் மன திருப்தியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்டிக்கர் இலவசமாக கொடுத்த அண்ணன் கடையிலேயே புதுசாக விலை கொடுத்து ஒரு ரோல் வாங்கிட்டோம். அதை வாங்கி திரும்ப கட் பண்ணி நாங்கள் இடையில விட்ட பக்தர்கள் மாரந்த வரைக்கும் போயிட்டாங்க. அங்கே வரைக்கும் போய் ஸ்டிக்கரை எல்லாத்துக்கும் ஒட்டிட்டு அந்த பணியை முழுமையாக நிறைவு செஞ்ச பிறகு தான் எங்களுக்கு திருப்தியாக இருந்தது. புதுசாக வாங்கின ஸ்டிக்கர் ரோலில் இன்னும் பாதிக்கு மேலே மிச்சம் இருக்குது. இனி நாளைக்கும் பக்தர்கள் நிறையா வருவாங்க. அதனால் அதையும் கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த பணி மீண்டும் நாளைக்கும் தொடரும்.
பாத யாத்திரை செல்லும் எல்லா பக்தர்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். ரொம்ப குழந்தைங்கள கூட்டு போகிறீங்க, அவங்கள உங்களோட இடதுபுறமாகவே கூட்டு போங்க, லெஃப்ட் சைட்லேயே கூட்டு போங்க. குழந்தைங்கள ரைட் சைடில் அந்த கோர்ட்டு பக்கத்தில் நடக்கிற மாதிரி கூட்டு போகாதீங்க. நீங்களுமே நடக்கும்போது கோர்ட்டுக்கு உள்புறம் இடதுபுறமாகவே நடங்க. ரைட் சைடில் ரோ கோர்ட்டுக்கு வர மாதிரி யாருமே நடக்காதீங்க தயவுசெய்து. இந்த திருச்செந்தூர் பாத யாத்திரை பயணத்தை நல்லபடியாக பாதுகாப்பாக போயிட்டு வாங்க. எல்லோரும் நல்லபடியாக முருகனை தரிசிச்சுட்டு நல்லபடியாக வீடு திரும்புங்க. எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி.